ஒரு 30லேருந்து 40 நாளில் அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு காய் வந்து முள்ளங்கி. முள்ளங்கி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. முள்ளங்கியில் வந்து வெள்ளை, சிகப்பு, அது சிகப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒன்று இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வெள்ளை முள்ளங்கி. நம்ம சாம்பாருக்கெலாம் போடுவோம்ல, அந்த முள்ளங்கியை வளர்க்குறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி பொதுவாக வந்து எல்லா சீசனுக்கும் வரக்கூடியது. நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட காலங்களில் தான் இதை வளர்க்கணும், இல்லை குறிப்பிட்ட காலங்களில் தான் இதை ஆரம்பிக்கணுன்ற மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடும் வந்து இதுக்கு கிடையாது. ஸோ முள்ளங்கி நீங்கள் எப்போ வேணால் ட்ரை பண்ணலாம். இயர் ரவுண்ட் எப்போ வேணால் உங்களுக்கு விதை போட்டிங்கன்னா வரக்கூடிய ஒரு காய் தான் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கிங்கிறது. ஸோ முள்ளங்கி வந்து உங்களுக்கு நல்லா வளர்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு நல்லா ஈஸியாக வளரக்கூடியது. இதை நீங்கள் ஒன்ஸ் பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முள்ளங்கி போட்டு போட்டு எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா வீட்டுக்கு தேவையான சாம்பார், சில பேர் பொரியல் கூட பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முள்ளங்கி வந்து நல்ல ஒரு இயர் ரவுண்ட் வெஜிடபிளாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நல்லா வந்து ஒரு பலன் கொடுக்கும். இதுக்கான மண்கலவை நான் வந்து பயன்படுத்துறதுன்னு 40% தோட்டத்து மண் இல்லை செம்மண் இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். அதே மாதிரி 30% வந்து மினிமம் கம்போஸ்ட்டோ இல்லை ஆர்கானிக் கம்போஸ்ட்டோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாட்டு சாண உரமோ ஏதாவது இருக்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். மீதி இருக்கிறதுல வந்து மணலும் கோகோ பீட்டும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். இந்த ஒரு மண்கலவையை தான் நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக பயன்படுத்தி இந்த மண்கலவையில் தான் நான் ஒரு நல்ல அறுவடை வந்து நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோகோபீட்டு இந்த சாண்ட்லாம் வந்து கொஞ்சம் ஒரு நார்மல் ஒரு குவான்டிட்டியோட ஒரு 10-15% அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஏன்னா இது கொஞ்சம் வந்து சாயில் கீழே இறங்குற மாதிரி, ஏன்னா வேரில் தானே வளரப்போகுது. அந்த மாதிரி கொஞ்சம் லூஸியாக கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இல்லாத மாதிரி ஒரு சாயிலாக நான் பார்த்துப்பேன். களிமண்லாம் பயன்படுத்தாதீங்க இந்த முள்ளங்கியை வளர்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மண்கலவையை எடுத்துக்கிட்டு இதில் வந்து விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதைக்கு ஒரு முள்ளங்கி வரும். நீங்கள் விதை போட்டு ஒரு 5லேருந்து 7 நாள்லேயே இதை வந்து முளைச்சி வர ஆரம்பிக்கும். நீங்கள் ரெண்டு ரெண்டு விதை அந்த மாதிரிலாம் போடுறீங்க அப்படின்னா ஒரு விதை எது நல்லா முளைச்சி வருதோ அதை மட்டும் வச்சுட்டு மீதியை கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வளரும். ஸோ வளர்ந்து உங்களுக்கு வேர்கள் நல்லா பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வேர்கள்லாம் வந்து இடிச்சுக்கிட்டு அந்தளவுக்கு சரியாக வளராமல் இருக்கும். ஸோ கரெக்டாக அதை தின் பண்ணி விட்டுருங்க. முள்ளங்கி நல்லா வளர டைமில் பஞ்சகாவியம், சீவீடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி உரம், இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்துட்டு வர்றது வந்து இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் வந்து கொடுக்கும். இதுக்கு நடுவிலலாம் உரன்றதை வைக்க தேவையில்லை. ஏன்னா 30லேருந்து 40 நாள் அறுவடைக்கே ரெடி ஆகிடுதுன்றதுனால மண்கலவை இது தரமாக இருந்தால் மட்டும் போதுமானது. மண்கலவையை நல்லா தரமாக ஆரோக்கியமாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நடுவில் நம்ம எந்த சத்து கொடுத்தாலும் பெருசாக போய் அதுக்கு சேர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. திரவ உரங்கள் வேணால் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். மற்றபடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக ஒரு உரம் நீங்கள் செடிக்கு வைக்கிறீங்கன்னா அது செடியோட வேர்களுக்கு அது டீகம்போஸ் ஆகி அது போய் சேர்றதுக்கே கிட்டத்தட்ட 2 மாதம் கிட்ட ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து திரவ உரங்கள் மட்டும் கொடுங்க. நல்ல உரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மண்கலவையிலே அதை கொடுத்துருங்க. அதுதான் வந்து முள்ளங்கி வளர்ப்புக்கு நல்ல பெரிய பெரிய முள்ளங்கி வர்றதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து கரெக்டாக விடுங்க, ரொம்ப காய விடாதீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு சமைச்சு பார்த்ததில்ல. நாங்கள் வீட்டில் நிறைய வாட்டி சமைச்சிருக்கோம். முள்ளங்கி கீழே இருக்கிற அந்த வெள்ளை கலர் மட்டும் இல்லாமல் மேலே இருக்கிற கீரையும் சமைக்கலாம். நம்ம நார்மல் கீரை மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. அதை கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சில பேர் அதை சேலடு கூட வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ உங்கள் விருப்பம். கண்டிப்பாக எல்லா சீசனுக்கும் வளர்த்து பாருங்கள். நல்ல ஒரு அறுவடை வந்து கொடுத்துட்ருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. அண்டு நம்ம வீட்டு முள்ளங்கிலாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Have a happy gardening day. Bye.